China Xi Jinping தான் ஃபியூமிங்னு பார்த்தோம். இப்போ என்னடான்னா ரெண்டு நாளிலிருந்து ரெண்டு மூணு நாளாக mamata banerjee ஃபியூமிங், உஷ்ண மூச்சு காற்று கத்தி தீக்கிறாங்க. எப்போவுமே நார்மலாகவே அவங்க பேசும்போதே ஒரு மாதிரி கத்துவாங்க, இல்லைன்னா காக்கா கிக்கி குக்குன்னு ஸ்டேஜில் அப்படி இப்படி போயிட்டு போயிட்டு வருவாங்க. எதனால திடீர்னு இந்த மம்தா பானர்ஜிக்கு ஒரு ஆக்ரோஷமான வெளிப்பாடு ஏன் வந்திருக்கு அப்படின்னா, பங்களாதேஷினுடைய பிரைம் மினிஸ்டர் sheikh hasina அவங்க இந்தியாவுக்கு வந்திருக்காங்க. இரண்டு நாள் விசிட்டுக்காக வந்திருக்காங்க. மோடி பிரதம மந்திரி ஆனதுக்கு அப்புறமா முதல் முறை ஒரு வெளிநாட்டு அதிபர் இந்தியாவுக்கு வர்றது தான். அமெரிக்கன் டீம் வந்திருக்குன்னா அவங்கெல்லாம் அதிபர்கள் கிடையாது, இவர் அதிபர் வந்திருக்காங்க. எதுக்காக வந்திருக்காங்க, என்ன வந்திருக்காங்க, ஏன் மம்தா பானர்ஜிக்கு இவ்வளவு கோபம், அப்படி எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா பார்க்கலாம். முதல்ல வந்து sheikh hasina எதுக்காக வந்திருக்காங்க அப்படின்னா, ரெண்டு முக்கியமான ட்ரீட்டி இந்தியாவோட அதை பற்றி விவாதித்து பேசி ஒரு முடிவுக்கு வர்றதுக்காகத்தான் வந்திருக்காங்க. மோடி வந்து அவருக்கு க்ளோஸ் ஃப்ரெண்டு வேறு. என்ன ரெண்டு ட்ரீட்டி அப்படின்னு பார்த்தோம்னா, ஒன்று வந்து Indo Ganges Bangladesh treaty, Indo Bangladesh Ganges treaty அப்படின்னு, சாரி, இதில் வந்து இது வந்து ஜூன் மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் போட்டிருக்காங்க இந்த அக்ரிமெண்ட், ஒப்பந்தம் கையெழுத்தப்பட்டு. இது எதை பற்றி அப்படின்னா, கங்கையில் வர நீர் வரத்தை வந்து அது வந்து பல இடத்துக்கு போகுது. நான் வேற வேரிய ஸ்டேட்டு, யூபி, பீகார் அங்கெல்லாம் போயிட்டு கடைசியில் வந்து பங்களாதேஷுக்கும் வருது. வெஸ்ட் பெங்கால் முக்கியமாக. அந்த வெஸ்ட் பெங்கால் போயிட்டு அதுக்கப்புறமா பங்களாதேஷில் வரும்போது அந்த தண்ணீரை வந்து யார் யாருக்கு எவ்வளவு எடுத்துக்கலாம் அப்படிங்கிறத பற்றி ஒரு புரிதல், ஒப்பந்தம் எல்லாம் இருக்கு. இருந்தாலும் பங்களாதேஷ் கீழே இருக்கு, இந்தியா அந்த கங்கை நதியை பொறுத்த வரைக்கும் இந்தியா மேலே இருக்கிறதா அர்த்தம். அப்பர் கேஞ்சஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, இது லோவர் கேஞ்சஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை பத்தின ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போடப்பட்டுள்ளது. இப்போ வந்து இருபது முப்பது வருஷத்துக்கு போட்டிருக்காங்க. இவ இருபத்தி ஆறுல அது வந்து முடிய போகுது. அதை பத்தி திருப்பி பேச்சுவார்த்தைகள் கூட்டங்கள்லாம் நடத்தி என்ன பண்றது, விவாதம்லாம் செஞ்சு எப்படி ஃபர்தரா அதை அதை வந்து ரினியூ பண்ணணும் அப்படின்னு மீண்டும் அந்த ஒப்பந்தம் கையெழுத்து போடணும். அதை பத்தி பேசுறோம், நம்பர் ஒன் பாயிண்ட். இதை தவிர வந்து வேற அடுத்த பாயிண்ட் என்ன அப்படின்னாக்கா, இதுவும் நதி பிரச்சனை தான். teesta அப்படின்னு டிஇஇஎஸ்டிஏ, teesta teesta அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அந்த நதியினுடைய நீர் பங்கீடை பத்தி இருக்கு. இந்த நதி வந்து சிக்கிம்ல உருவாகுது, அப்படி பங்களாதேஷ்க்கு வருது. அப் அதை வெஸ்ட் பெங்கால், அதாவது மேற்கு வங்காளம் வழியாக தான், அந்த ஸ்டேட் வழியாக தான் பங்களாதேஷுக்கு போகுது. இது ரெண்டு தான் முக்கியம். இதை தவிர பல ஒப்பந்தங்கள் போடப்பட்டது, அதை பின்னால பார்க்கலாம். இப்போ நம்ம முன்னாடி இதை ப பத்தி பேசுறதுக்கு முன்னாடி கங்கை நதியை பத்தியும் teesta நதியை பத்தியும் ஒரு புரிதல் நமக்கு எடுத்துக்கலாம். கங்கை நதி வந்து ஆக்சுவலா வந்து தேவ் பிரயாக் அப்படின்னு உத்தராகண்ட்ல இருக்கிற மாநிலத்துல தேவப்பிரயாக்னு ஒரு இடம் இருக்கு. பிரயாக்னாக்க சங்கமம்னு ஒன்று. அந்த இடத்துல வந்து அலக்நந்தா அப்படிங்கிற ஒரு நதி, அது வந்து பத்ரிநாத் அங்கேருந்து உருவா உற்பத்தியாகி வருது. அதுக்கு இருக்கிற பனி மலைகள்லேருந்து உருவாகி வருது அலக்நந்தா அப்படின்னு. இன்னொன்று வந்து பகீரதி. பகீரதி நதி வந்து இதுல இருந்து வருது, கங்கோத்திரியில இருந்து வருது. இது ரெண்டுமே வந்து என்ன பண்ணும்னா, அந்த நீங்க போய் பார்க்கலாம், இந்த தேவப்பிரயாக் நீங்க போய் பார்த்தோன்னா அப்படி ஒரு கூரா ஒரு ட்ரையாங்கிள் மாதிரி இருக்கும். ஒரு பக்கம் அலக்நந்தா வரும், இன்னொரு பக்கம் பகீரதி வரும், ரெண்டும் அப்படியே சேர்ந்து அதுக்கப்புறம் தான் அது கங்கையா போகுது பல இடத்துக்கு. இந்த நதி ஒரு கலர்ல இருக்கும், இந்த நதி ஒரு கலர் இருக்கும், ரெண்டும் சேரும். அது அழகா இருக்கும், ரொம்ப அழகா இருக்கும் பார்க்கறதுக்கே. ஏய், பிரவாகம்னா அவ்வளவு பிரவாகம். அதே மாதிரி ஐஸ் உருகி ஐஸ் உருகி வருது. அதனால அதோட இல்லாம அந்த மலையில இருக்கிற தாது பொருட்கள்லாம் அடிச்சு கொண்டு வந்து கொட்டுது. அதனாலதான் யூபி பீகார்லாம் மோஸ்ட் ஃபெர்டைல் லேண்ட் அப்படின்னா விவசாயத்துக்கு மிக அருமையான இடங்கள் அதெல்லாம். ஏன்னா அந்த தாது பொருட்கள் வந்து விவசாயத்துக்கு ரொம்ப உதவி. இது வந்து கங்கை. இந்த கங்கையில வந்து பகீரதியில வந்து நம்ம வந்து ஒரு பேராஜ் கட்டியிருக்கோம். ஓகே, மேல அப்பர் கங்கையில. அதே பகீரதி நதியில வந்து தெஹ்ரி அப்படிங்கிற ஒரு இடத்துல டேம் கட்டியிருக்கோம். அந்த டேம் வந்து பெரிய டேம், ஒன் ஆஃப் the ரொம்ப ரொம்ப கரடுமுரடான ரொம்ப மலைப்பாங்கான இடம். அங்க கட்டியிருக்காங்க, ஆனா கஷ்டப்பட்டு கட்டியிருக்காங்க. அதை கட்டும்போது எப்படி நர்மதா டேம் கட்டும்போது அவ்வளவு எதிர்ப்புகள் வந்ததோ அதே மாதிரிதான் இங்கேயும் பல எதிர்ப்புகள் வந்தது. இங்கேயும் அதில் சுந்தர்லால் பகுகுணான்னு ஒருத்தர் இருந்தார், கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. ஹெச்என் பகுகுணாங்கிறவர் வந்து காங்கிரஸ்ல இருந்தவர், இவர் சுந்தர்லால் பகுகுணா வந்து சுற்றுச்சூழல் பாதுகாப்புல இருந்தவர். அதுக்கப்புறம் அவரே ஒத்துக்கிட்டாரு, ஆமா என்னுடைய மக்களுக்கு வந்து இங்க ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் வேணும் அப்படிங்கிற மாதிரி வளர்ச்சி திட்டங்கள் வரணும்னு சொல்லி அவரே ஒத்துக்கிட்டாரு. கடைசியில கட்டினாங்க. அதுல வந்து ஆயிரம் மெகாவாட் மின்சாரமும் உற்பத்தி ஆகுது. ஸோ இப்போ இது கங்கையினுடைய இது இது வந்து அப்படியே வந்து யூபி, பீகார், வெஸ்ட் மேற்கு வங்காளம், அதுக்கப்புறம் வந்து பங்களாதேஷ் போய் கடல்ல பே ஆஃப் பெங்காலில் போய் சேருது. இது கங்கையினுடைய இது. ரெண்டு மூணு முக்கியமான இதெல்லாம் பார்த்தோம். கங்கை நதியில எவ்வளவோ முக்கியமான விஷயங்கள்லாம் இருக்கு. இது ஒரு பக்கம். இப்போ அதே மாதிரி teesta ரிவரை பத்தி வந்து பார்த்தோன்னு வச்சுங்களேன், அது உற்பத்தி ஆகிற இடம் வந்து சிக்கிம். சிக்கிம்ல இருக்கிற ஒரு மலையில இருந்து தான் உற்பத்தி ஆகுது. அதாவது மேற்கு சிக்கிம் அப்படின்வாங்க, ஈஸ்ட் சாரி ஈஸ்ட் சிக்கிம் அப்படின்வாங்க. அங்கேருந்து தான் உருவாகி ஈஸ்டர்ன் ஹிமாலயாஸ் அங்கேருந்து தான் உருவாகி அது வருது. அது சிக்கிம்க்கு வந்து அது ஒரு வாழ்வாதாரம், லைஃப் லைன் ஆஃப் சிக்கிம் அப்படின்னாங்க. எப்படின்னா இதை எப்படி கம்பேர் பண்ணுவாங்க பாருங்களேன், எழுதும்போது நிஜமாவே எழுத்து ஒரு நல்ல ஆர்ட் தான். Egypt is the gift of the Nile அப்படின்னுவாங்க. நைல் நதியினுடைய கிஃப்ட் தான் ஈகிப்ட் அப்படின்னு. அந்த மாதிரி தான் இந்த teesta ரிவருமே வந்து சிக்கிம்க்கு வாழ்வாதாரம் ஃபுல்லாக அங்கே தான். அந்த மாதிரி இது. அந்த teesta river வந்து சில சங்கடங்கள் இருக்கு அந்த ரிவர்ல. என்ன அப்படின்னா, மழை காலம் அந்த இந்த பருவ காலம் அப்படின்னு வந்துச்சுனாக்கா வெள்ளம் பிரவாகமா ஓடும், ஒரு பாயிண்ட். அடுத்த பாயிண்ட், அதே ட்ரை சீசன் அப்படின்னா அவுட்டு கம்ப்ளீட்டா ஒரே ட்ரை ஆகும், ரொம்ப திட்டு திட்டா தண்ணி நிற்கும், அவ்வளோதான். அது ரொம்ப பிரச்சனை. அது அங்கேருந்து சரிவு அப்படியே வந்துடும், அவ்வளோதான். இதை தவிர என்னன்னா அங்கங்க இது கொண்டு வர தாது பொருட்கள், மணல், மண மலையை அரிச்சு கொண்டு வரதெல்லாம் அங்கங்க குமிச்சு குமிச்சு ஒரு திட்டு திட்டா தீவு தீவா இருக்கும். அதனால நிறைய கனால் கனாலா பிரிஞ்சு பிரிஞ்சு போய்கிட்டே இருக்கும். இதை கண்ட்ரோல் பண்றதோ இது பண்றதோ மேனேஜ் பண்றதுங்கிறது வந்து கொஞ்சம் கஷ்டமான காரியம் தான். இந்த teesta river வந்து சிக்கிம்ல வந்து மேக் மெஜாரிட்டி, அதுக்கப்புறம் அங்கேருந்து வந்து வெஸ்ட் பெங்காலுக்கு வந்துட்டு அதுக்கப்புறமா பங்களாதேஷுக்கு போகுது. இந்த teesta ரிவருக்கும் ஒரு அக்ரிமெண்ட் போட்டாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல வந்து பதினஞ்சு வருஷத்துக்கு போட்டாங்க. இந்த நதி நீர் பங்கீடு எப்படி இருக்கணும்னு. அதுல வந்து மேற்கு வங்கத்துக்கு வந்து நாற்பத்தி ரெண்டு புள்ளி ஐந்து சதவிகிதம், ஆனா இது பங்களாதேஷுக்கு வந்து முப்பத்தி ஏழு புள்ளி ஐந்து சதவீதம், அஞ்சு பர்சன்ட் தான் அவங்கள விட இவங்களுக்கு கம்மி. ஆனா பங்களாதேஷ் வந்து எங்களுக்கு ஐம்பது பர்சன்ட் கொடுங்க அப்படின்னா என்ன காரணம் அப்படின்னா எழுபத்தி ரெண்டு சதவீத மக்கள் வந்து விவசாயமோ இல்ல குடிநீருக்கோ வேற மத்த எந்த இதுக்கோ இந்த teesta நதி நீரை நம்பிதான் இருக்காங்க பங்களாதேஷ்ல. வெஸ்ட் பெங்கால்ல வந்து ஒரு ஆறு டிஸ்ட்ரிக்ட் வழியா தான் இது போகுது, அவங்க ஓரளவுக்கு இது. ஆனா வெஸ்ட் பெங்காலுக்கு இன்னொரு இது என்னன்னா கேஞ்சஸ் வேற இருக்கு, நிறைய நதி இருக்கு, ஹூக்ளி இதெல்லாம் ரைட். இது வந்து teesta ரிவருடைய பேக்ரவுண்டு. பதினஞ்சு வருஷத்துக்கு போடப்பட்ட அக்ரிமெண்ட்டை வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணுல உங்களுக்கு அது முடியணும். ஆனா வெஸ்ட் மேற்கு வங்க அரசு வந்து குறுக்க விழுந்து தடுத்துட்டாங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்னுலயே இதை வந்து போடக்கூடாது, இந்த நதி நீர் ஃபுல்லும் எங்களுக்கு தான், இது கொடுக்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி ரொம்ப த தகராறுலாம் பண்ணி வழக்கம் போல எல்லா ஸ்டேட்டுக்கும் இந்த நதி நீர் வந்து பிரச்சனையா தான் இருக்கும் போல இருக்கு. இங்க வந்து ஸ்டேட் வர்சஸ் இன்னொரு கண்ட்ரியே, சரி அந்த மாதிரி நம்ம உள்நாட்டுக்குள்ளேயே பிரச்சனை இருக்கும்போது வெளிநாட்டு கூட ஏன் இருக்காது அப்படிங்கிற மாதிரி தான் தோணும். ஒரு ஸ்டேட்டுக்கு ஒரு ஸ்டேட்டுக்கே தண்ணியை பகிர்ந்து அளிக்க மாட்டேங்கிறாங்க, கேட்டா கூச்சல் குழப்பம். ஆனால் ஏன் நான் ஒன்று மட்டும் சொல்றேன், அது ஒன்று பியூர்லி பாலிடிக்ஸ். இது ஈஸியாக சால்வ் பண்ணலாம், பண்ண மாட்டாங்கன்னா அதை வச்சு தான் உணர்ச்சிகளை தூண்டக்கூடிய வகையில தான் இந்த மாதிரி டாபிக்லாம் அமையும். அதை லேசில் அதை வந்து தீர்வு கன்ற மாட்டாங்க. அது அந்த மாதிரி உணர்ச்சிகளை தூண்டக்கூடிய எந்த விஷயத்துக்குமே உடனடியாக தீர்வு காணப்பட மாட்டாது அப்படிங்கிறது தான் அரசியல். ஸோ இப்போ அவங்க வந்து அதை கொடுக்க மாட்டேன்னு சொன்னதுனால என்ன ஆயிடுச்சுன்னா அது அப்படியே நிற்கிது. அந்த முதல்ல போட்ட பதினஞ்சு வருஷம் அக்ரிமெண்ட்டோட அது அப்படியே நிற்கிது. அதை அதை வந்து திருப்பி மீண்டு எடுக்க முடியல, அக்ரிமெண்ட் போட முடியல. இப்போ அதைத்தான் வந்து இப்போ மோடி கையில் எடுத்திருக்காரு. ஸோ இந்த ரெண்டு நதியை பற்றி ஒரு புரிதல் நமக்கு கிடைச்சிருக்கு. இப்போ வந்து நம்ம என்னென்ன மாதிரி அக்ரிமெண்ட் எல்லாம் வந்து மோடி பங்களாதேஷோட போட்டிருக்காரு அப்படின்னா, நம்பர் ஒன் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி வந்து இந்த ரெண்டு ரிவரோடைய அக்ரிமெண்ட்டை இது பண்ணியிருக்காங்க. சமீபத்தில் நடந்த மார்ச் மாதம் ஏப்ரல் மாதம் மார்ச் மாதம் நடந்த எலெக்ஷன்ல தான் வந்து sheikh hasina வந்து பிரதம மந்திரியாக தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க. எப்படியாவது அவரை ஜெயிக்கவே விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சிஐஏ அமெரிக்கா அவங்களுடைய தூண்டுதல் பேல எதிர்கட்சியில இருக்கக்கூடிய பேகம் கலிடா ஜியா ரொம்ப முயற்சி பண்ணாங்க. ஒரே எப்ப பார்த்தாலும் தேர்தலுக்கு முன்னாடியும் சரி, தேர்தல் நடந்த போதும் சரி, ஏகப்பட்ட போராட்டங்கள், தீ வச்சு கொளுத்துறது, அராஜகங்கள் எல்லாம் நடந்தது.
வாகனங்களெல்லாம் கொளுத்தி தள்ளினாங்க. அந்த மாதிரி ரொம்ப போட்டு உடச்சி எடுத்து ரொம்ப பண்ணாங்க. கிட்டத்தட்ட சிவில் வார்னே சொல்லலாம், சிவில் அன்ரெஸ்ட் வந்தது. அந்த மாதிரி செஞ்சு இந்த எலெக்ஷனை நடக்க விடாம பண்ணணும், அவங்கள எப்படியா தோத்து அடிச்சிடணும் அப்படின்லாம் பார்த்தாங்க ஷேக் ஹசீனாவை. பின்னாடி விக்டோரியா நியூலாண்டு அவங்க வந்து ரொம்ப ஃபேமஸ், அதாவது ரெஜிம் சேஞ்ச், ஆட்சி மாற்றம், எங்களுக்கு வேண்டிய ஆளை நாங்கள் வைக்கணும், வருவோம் அப்படின்ட்டு வந்தாங்க. நிறைய மீட்டிங்லாம் போட்டாங்க, எல்லாரோடையும் பார்த்து இது பண்ணாங்க. ஆனால் ஆதரவு வந்து ஸ்ட்ராங்காக ஒரு பில்லர் மாதிரி இருந்தது பாரத பிரதமர் தான் அவங்க கூட. அவங்கள வந்து பாரத பிரதமர் வந்து உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். அடுத்தது மெரின் லீ பென் வராங்க, அவங்களும் பாரத பிரதமர் தான் சொல்ல போறாங்க, பார்த்துக்கிட்டே இருக்கேன் எங்க என்னுடைய மென்டர் அப்படின்னு. ஏற்கனவே மெலோனி மேடம் சொல்லிட்டாங்க, அவர் தான் என்னுடைய ஃபாதர் ஃபிகர் அண்ட் மென்டர். அதே மாதிரி ஹசீனாவும் இவங்க ரொம்ப நம்புறாங்க. ஏன்னா நீங்க பார்த்துருப்பீங்க ஜி டுவெண்ட்டி, நான் கூட சொல்லியிருக்கேன் ஒரு வீடியோல, ஜி டுவெண்ட்டி மாநாட்டில் வந்து அவங்க பின்னாடி பின்னாடி போய் நின்றுட்டு இருந்தாங்க, தயங்கி தயங்கி, நம்ம சின்ன நாடு ஏழை நாடு அப்படின்னு. மோடி தான் அவரை என்கரேஜ் பண்ணி எல்லா லீடரையும் இன்ட்ரடியூஸ் பண்ணி தைரியமா பேசுங்க, இந்த மாதிரி தயங்காதீங்கன்னு சொல்லி கொடுத்தாரு. அதுக்கு ரொம்ப நன்றி தெரிவிச்சிருக்காங்க sheikh hasina. அவங்க வந்து ஜெயிச்சு வந்தாங்க. சிஐஏவும் தோத்துது. சிஐஏ இந்த இடத்துல மட்டும் இல்லை, சிஐஏ நீங்க பாருங்க தைவான்ல தோத்துது, அதுக்கப்புறம் பூட்டான்ல தோத்துது, அங்கேயும் சேஞ்ச் பண்ணணும்னு பார்த்தாங்க, பங்களாதேஷ்லையும் தோத்துது. ஒரு இடத்துல வெற்றி பெற முடியல. விக்டோரியா நியூலாண்டு வந்து இந்த ரொம்ப ஃபேமஸ் ரெஜிம் சேஞ்ச் எக்ஸ்பர்ட்னாங்க, ரிசைன் பண்ணிட்டு போயிட்டாங்க. இப்போ அவங்க பதவியிலே இல்லை, ரிசைன் பண்ணிட்டு போயிட்டாங்க அமெரிக்காவில். ஒரே ஒரு இடத்துல மட்டும் சீனா, அமெரிக்கா ஜெயிக்கல, ஆனா நம்மளோட எதிரி நாடான சீனா ஜெயிச்சது. அது வந்து நேபாள். அது என்ன காரணம்னா அங்க இருக்கிற மூணு பிக் லீடர்ஸுமே வந்து சைனா கம்யூனிஸ்ட், அவங்க பேசிக்கலி கம்யூனிஸ்ட். அதனால அது ஒண்ணுதான் பிரச்சனை, நேபாள் ஒண்ணுதான் பிரச்சனை. இப்ப வந்து என்னென்ன மாதிரி அக்ரிமெண்ட் அவங்க வந்தாங்க, ரெண்டு நாள் இருந்தாங்க, ஜனாதிபதி திரௌபதி முர்மு மேடமை பார்த்தாங்க, எல்லா இதுவும் ஆச்சு. அதுக்கப்புறமா ஸ்ட்ரைட்டாவே வந்து இந்த அக்ரிமெண்ட்டை பற்றிலாம் பேசணும்னு சொல்லிட்டு நல்லா விலாவரியா எல்லாம் பேசியிருக்காங்க. இந்த அக்ரிமெண்ட் எல்லாம் இப்போ புதுப்பிக்கப்படும் அப்படின்னு சொல்லி மோ மோடி வந்து அஷூரன்ஸ் கொடுத்துருக்காரு. எல்லா பற்றியும் விரி விரிவான விவாதங்கள், பேச்சுவார்த்தைகள் நடந்திருக்கு. இதை தவிர அவங்க என்னென்ன இதுக்கெல்லாம் அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, டிஜிட்டல் டெக்னாலஜி ஒன்று, பத்து அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்க. என்ன டிஜிட்டல் டெக்னாலஜி, மேரிடைம் அஃபேர்ஸ், கடல் போக்குவரத்து வாணிபம் அதெல்லாம் பற்றி அதுக்கானது. அப்புறம் ப்ளூ எக்கானமி. இந்த ப்ளூ எக்கானமி அப்படிங்கிறது என்னன்னா இந்த ஃபிஷரிஸ், இந்த மாதிரி கடல் சார்ந்த வணிகம், ஐ மீன் பொருளாதாரம், இல்லை நீர் சார்ந்த பொருளாதாரம், அது அது ப்ளூ எக்கானமி. இப்போ அது வந்து லேட்டஸ்ட்டாக ரொம்ப ஃபேமஸாக வந்துகிட்டே இருக்கு. இந்தியா வந்து ஷ்ரிம்ப்ஸ் எக்ஸ்போர்ட்ல ரொம்ப மிகப்பெரிய லெவலில் இருக்காங்க, மிகப்பெரிய லெவலில் இருக்காங்க. நிறைய கம்பெனி வந்து ஷ்ரிம்ப் இந்த மாதிரி இதெல்லாம் எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க, அந்த டூனா ஃபிஷ் அப்படின்னு அதெல்லாம் எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. ஸோ அந்த ப்ளூ எக்கானமியில் இருக்காங்க. அதுக்கப்புறம் ரயில்வேஸ், நிறைய ரயில்வேஸ் வேணும் உங்களுக்கு. இந்த இடத்துல ஒரு சின்ன பெருமைப்படக்கூடிய விஷயம் ஒன்று உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். ஆஸ்திரேலியாவில் நம்ம வந்தே பாரத் மாதிரி ட்ரெயின் வந்து விட்டுருக்காங்க, அதை வந்து பாராட்டி பேசியிருக்காங்க. ஏதாவது ஊடகம் காமிச்சாங்களா? எவ்வளோ பெருமையான விஷயம். இங்கே ஐசிஎஃப் கோச் ஃபேக்டரியில் செஞ்ச, மேனுஃபேக்சர் பண்ண, உற்பத்தி செஞ்ச ட்ரெயின்ஸ், வேகன்ஸ் ஆஸ்திரேலியாவில் ஓடுது. ஸோ அதை மாதிரி ரயில் பற்றின அந்த புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் அதெல்லாம் போடப்பட்டிருக்கு. இதுக்கப்புறம் வந்து ஸ்பேஸ் டெக்னாலஜி, அப்புறம் கிரீன் இனிஷியேட்டிவ், பசுமை சார்ந்தது, ஓகே, அது மாதிரி. அதுக்கப்புறம் வந்து என்ன அப்படின்னாக்க ஹெல்த் கேர் அண்ட் மெடிசன் எல்லாம் இது வந்து நம்ம ஏற்கனவே இது பண்ணதுதான், இதெல்லாம் கொடுத்துருக்காங்க, போட்டிருக்காங்க. இந்த ஒப்பந்தங்கள் பத்து அக்ரிமெண்ட்டு தனித்தனியாக அந்தந்த டிபார்ட்மெண்ட்டை கூப்பிட்டு அவங்கள பேசி பேச்சுவார்த்தையில நடத்தி எல்லாம் போடப்பட்டிருக்கு. இதை வந்து ஓவராலாக பார்த்தோம்னாக்கா இந்தியாவுக்கும் பங்களாதேஷுக்கும் இருக்கிற உறவை இன்னும் வலுப்படுத்தக்கூடியதாக அமையும் அப்படின்னு இதெல்லாம் நடந்துச்சுங்க. அதே நாள் இது வந்து இருபத்தி ரெண்டாம் தேதி ஜூன் இந்த மாதம் தான் நடந்தது. mamata banerjee கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. காட்டு கூச்சல் தான். என்னென்னலாம் சொல்லியிருக்காங்க அப்படின்னு விறுவிறுன்னு பார்த்துலாம். அதை mamata banerjee வந்து பேசும்போது என்னன்னா, இந்திய அரசாங்கம் அப்படின்ற வார்த்தையை யூஸ் பண்ண மாட்டாங்க. மோடி அரசு, மோடி செஞ்சுட்டாரு, எல்லாம் பர்சனல், அவர் சிங்கிள் மேன், அவரை தான் டைரக்ட் அட்டாக். என்னென்னலாம் சொல்லுங்க. முதல்ல வந்து மோடி வந்து மேற்கு வங்காளத்தை வந்து கன்சல்ட்டே பண்ணலை, எங்களை கலந்து ஆலோசிக்கவே இல்லை, பேசவே இல்லை, அவர் பாட்டுக்கு இஷ்டத்துக்கு தன்னிச்சையா செயல்படுறாரு அப்படிங்கிறது ஒரு பாயிண்ட். இது வந்து மேற்கு வங்காளத்துக்கு அவர் அஷூரன்ஸ் கொடுத்திருந்தாரு, நாங்க எந்த நலத்திட்டங்கள் த நீர் ஆதாரங்களா இருக்கட்டும் வேற எதுவா இருக்கட்டும் மக்களுக்காக தான் நான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அதை வந்து அந்த ப்ராமிஸ் அவர் வந்து அவர் உடச்செறிஞ்சிட்டாரு, பிரேக் பண்ணிட்டாரு. வெஸ்ட் பெங்கால் மக்களை வந்து ஏமாத்திட்டாரு. எங்களுக்கிட்ட திறமையான அதிகாரிகள் இருக்காங்க, யாரையுமே கேட்கல, எங்களை கேட்காம இவர் வந்து இந்த மாதிரி, அதாவது அக்ரிமெண்ட்டும் சரி, அது கேஞ்சஸ் ட்ரீட்டி அதையும் சரி, இவர் கையில எடுத்து செய்யறது சரி கிடையாது, எங்களை முதல்ல கலந்து ஆலோசிக்கணும், எங்க மக்கள் நலனை பத்தி பேசணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல வந்து இவர் எப்பவுமே என்ன பண்றாரு அப்படின்னாக்க, மாநிலம் சார்ந்த எந்த விவகாரமா இருந்தாலும் அதை பத்தி கொஞ்சம் கூட கவலைப்படாம தன்னிச்சையா அது ஏதோ வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டினுடைய இது அப்படிங்கிற விவகாரங்கிற மாதிரி எடுத்து செய்யறாரு அப்படின்னு அது ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் மக்களை ஏமாத்திட்டாரு அப்படிங்கிறாங்க. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன சொல்றாங்கன்னாக்கா, ஏற்கனவே teesta water ட்ரீட்டியை வந்து அந்த நதி நீர் பங்கீட வந்து நாங்க கூடாதுன்னு சொல்லிட்டோம், ஆனா இப்ப அதை திருப்பி அவர் கையில எடுத்திருக்காரு, இது தப்பு. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல வேண்டான்னு சொன்னதை இவர் எதுக்கு கையில எடுத்தாரு? ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ஆட்சி யார் இருந்தான்னு பாருங்க, சென்ட்ரல்ல யூபிஏ கவர்மெண்ட் இருந்தது, அவங்க வந்து வேண்டான்னு தான் சொல்லியிருப்பாங்க. அது எதனாலங்கிற ரீசன் வருது பாருங்க பின்னாடி. இதுல வந்து என்ன அப்படின்னாக்கா, கொல்கத்தாவின் துறைமுகத்துல சில இந்த கேஞ்சஸ் ரிவர், கங்கை நதியோடதும் teesta ரிவரோடதுமே பிரச்சனைகள்லாம் இருக்கு. குறிப்பா கங்கை நதி, அங்க இருக்கிற பராஜ் அதுல வந்து ட்ரெட்ஜிங் செய்யறது இல்லை. அதாவது நம்ம வண்டல் மண்ணு சேர்ந்து சேர்ந்து இது அதை எடுத்தா தான் அந்த போர்ட்ல வந்து கப்பல்கள் போற முடியும். இல்லைன்னா மணல் அடியில தங்கிடுச்சுன்னா வர போக்குவரத்து கஷ்டமா இருக்கும் கப்பலுக்கு. அதெல்லாம் அவங்க அந்த ட்ரெட்ஜிங்லாம் செய்யலை அப்படின்னு இதெல்லாம் ஒண்ணுமே கவனிக்காம இவர் பாட்டுக்கு அக்ரிமெண்ட் அக்ரிமெண்ட்னு போட்டுக்கிட்டே இருக்காரு அப்படின்னு. இதுல இங்க வந்து ஒரு இன்னொரு விஷயம் சொல்றேன். அந்த கொல்கட்டா போர்ட்டை வந்து எந்நேரமும் எந்த மீட்டிங்லையும் எல்லாத்துலயும் வந்து அதானி அம்பானி அதானி அம்பானின்னு சொல்லிக்கிட்டு இருந்த காங்கிரஸ் தலைவர் குற்றம் சாட்டப்பட்ட அதானிக்கு தான் அந்த போர்ட்டை மெயின்டைன் பண்றதுக்கு கொடுத்துருக்காங்க. யாரு? mamata banerjee. கொல்கட்டால இருக்கிற போர்ட்டை அதானி தான் இப்ப வந்து அதை டெவலப் பண்ணிட்டு அதை மெயின்டைன் பண்ணிட்டு அதை எல்லாம் மேற்பார்வை அவருக்கு தான் கொடுத்துருக்காங்க அந்த கான்ட்ராக்டை. மக்கள்கிட்ட என்ன சொல்றாங்க? அதானியே கொள்ளை அடிச்சிட்டான், நாட்டையே கொள்ளை அடிச்சிட்டான், மோடி அவனுக்கு ஃபுல்லா எழுதி இந்த கொல்கட்டா போர்ட்டை யாரு கொடுத்துருக்காங்க இப்ப? அது பாருங்க. இதுல என்ன அப்படின்னா, இவங்க எதுக்காக இந்த மாதிரி கொதிச்சு எழறாங்க அப்படின்னா, ஆக்சுவலா அவங்களுக்கு இதெல்லாம் தெரியாதா அப்படின்னா, இப்ப கவர்மெண்ட் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து எல்லா பதிலும் கொடுத்துருக்காங்க. அவங்க சொன்ன ஒவ்வொரு பாயிண்ட்டுக்கும் பதில் கொடுத்துருக்காங்க. நான் இப்ப அதையும் உங்க கூட ஷேர் பண்ண போறேன். மம்தா பானர்ஜிக்கு இதெல்லாம் தெரியாதா? கண்டிப்பா தெரியும், கண்டிப்பா தெரியும். என்னென்னலாம் நடந்திருக்கு, எதெல்லாம் அவங்க மறைக்கிறாங்க, உண்மையை வெளியில சொல்லாம வேற விதமா பேசுறாங்க அப்படிங்கிறது அவங்களுக்கு நல்லாவே தெரியும். தெரிஞ்சுதான் பேசுறாங்க. எதுக்காக பேசுறாங்கன்னா, தன்னுடைய தொண்டர்கள் இருக்காங்க இல்லையா, திரிணாமுல் காங்கிரசினுடைய தொண்டர்களுக்கு அவங்க மெசேஜ் கொடுக்குறாங்க. என்னால இன்டர்நேஷனல் கமிட்டி பேச்சுவார்த்தை எல்லாத்துலயும் கலந்துக்க முடியும், மீட்டிங்ல எல்லாம் நான் கலந்துக்க முடியும், வெளிநாட்டு அதிபர்களோட நான் பேச முடியும். அதாவது அவங்க தன்னை மனதளவுல வந்து தன்னை ஒரு பிரதம மந்திரியாவே நினைச்சுக்கிட்டாங்க, ஒரு ஸ்டேட்டினுடைய சீஃப் மினிஸ்டராவே நினைக்கல. நான் எது வேணா செய்வேன், என்ன வேணா சொல்லுவேன். அந்த மெசேஜ் தன்னுடைய கேடருக்கு கொடுக்குறாங்க, தன்னுடைய தொண்டர்களுக்கு கொடுக்குறாங்க. அதுல வந்து அவங்க வந்து தன்னுடைய இமேஜ் அப்படியே ஒரு கட்டமைப்பை உருவாக்குறாங்க. நான் இப்படித்தான் அப்படி ஸ்டெபான் லேடி, தைரியமான பெண், அப்படி இப்படின்னு ஒரு இமேஜ், என்னால யாரை வேணாலும் எதிர்த்து பேச முடியும், எந்த மீட்டிங்ல வேணாலும் கலந்துக்க முடியும் அப்படின்னு. இதுதான் மெசேஜ் ஆக்சுவலா. இப்ப நம்ம வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் என்னென்னலாம் பதில் சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாருங்களேன், ரொம்ப வேடிக்கையா இருக்கும். முதல்ல வந்து சொல்றது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து வெஸ்ட் பெங்கால்ல இருந்து இருக்கிற பார்ட்டிசிபேஷனை கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இந்த இருபத்தி நாலாம் தேதி ஜூன் இருபத்தி நாலாம் தேதி கொடுத்த ஸ்டேட்மெண்ட் தான் இதெல்லாம் இப்ப நான் படிக்கிறது எல்லாமே. அவங்க வந்து அதுல பரிபூரணமாக கமிட்டில எல்லாம் வந்து கலந்துருக்காங்க, பேசியிருக்காங்க, எல்லாத்த பத்தியும் டீட்டெயிலா அலசி எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு உதாரணமா என்னென்னலாம் சொல்றாங்க அப்படின்னாக்க, இது வந்து அவங்களுக்கு வெஸ்ட் பெங்கால் கவர்மெண்ட் அதிகாரிகளுக்கு மட்டும் இல்லாம mamata banerjee, அதை தவிர முக்கிய தலைவர்கள், திரிணாமுல்ல இருக்கிற முக்கிய தலைவர்கள் எல்லாருக்குமே எல்லா விதமான புரிதலும் உண்டு, எல்லா விதமான நாலெட்ஜும் இருக்கு, எல்லாமே அவங்களுக்கு தெரியும் அப்படிங்கிறதுக்கு ரெண்டு மூணு உதாரணத்தை சொல்றாங்க அவங்க. என்ன அப்படின்னாக்க, வெஸ்ட் பெங்கால்ல இருந்து அரசினுடைய இந்த இரிகேஷன், இந்த பிடபிள்யூடி நீங்க சொல்றோம் அது மாதிரி அங்க இரிகேஷன் வாட்டர் டிபார்ட்மெண்ட் வாங்க, அதனுடைய சீஃப் என்ஜினியர் வந்து ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நடந்த கமிட்டியில இருந்தே கண்டினியூஸா இருக்காரு. அது அதுல இருந்தே தொடர்ந்து மீட்டிங்ல எல்லாம் பேசுறாரு, செய்யறாரு, எல்லாம் பண்ணிருக்காரு. அவரு நிறைய வந்து தகவல்கள், புள்ளி விவரங்கள் எல்லாம் கொடுத்திருக்காரு. அதுல அவர் ஒரு மீட்டிங் கூட அட்டன் பண்ணாம இல்ல, எல்லா மீட்டிங்கும் அவர் அட்டன் பண்ணிருக்காரு. அது ஒண்ணு. சென்ட்ரல் கவர்மெண்ட் கூட ஒரு மீட்டிங் போடுறாரு ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட்ல இருக்கிற சீஃப் இன்ஜினியர்னா, அந்த ஸ்டேட் கவர்மெண்ட்ல இருக்கிற மினிஸ்டருக்கோ இல்ல சீஃப் மினிஸ்டருக்கோ தெரியாம வந்து பண்ணுவாங்களா? அவர் அப்படியே வந்துருவாரா? தெரிஞ்சுதான் வந்திருக்காங்க. அவங்க தான் சொல்லுவாங்க, நீங்க போங்க இந்த மீட்டிங்ல நீங்க போய் பேசுங்க, பேசி நான் நம்ம ஸ்டேட்டுக்கு வேண்டிய எல்லாத்தையும் எடுத்து சொல்லுங்க, தகவல்கள் புள்ளி விவரங்கள் எல்லாத்தையும் சொல்லுங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அது தெரிஞ்சுதான் வந்திருக்காரு அப்படிங்கிறது அது ஒண்ணு. இரண்டாவது அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னாக்க, இந்த ப்ராஜெக்டை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறமா எந்தெந்த மாதிரி எல்லாம் அக்ரிமெண்ட் போடணும், எதெல்லாம் தவிர்க்கணும், எதெல்லாம் சேர்க்கணும், அந்த புரிதல்கள், கலந்துரையாடல்கள், விவாதங்கள் எல்லாமே நடந்திருக்கு.
அது அந்த சீஃப் மினிஸ்டருக்கு தெரியும் அப்படிங்கிறாங்க. இதுக்கு அப்புறமா என்ன சொல்றாங்க அப்படின்னாக்க, ஏப்ரல் மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மேற்கு வங்க அரசினுடைய வாட்டர் அண்ட் இரிகேஷன் அதுல இருக்கிற ஜாயிண்ட் செக்ரட்டரி பிப்லப் முகோபாத்யா அவர் வந்து ஃபுல் டீடைல்ஸ் கொடுத்துருக்காரு. அவர் ரைட்டிங்ல கொடுத்துருக்காங்க, கவர்மெண்ட் கவர்மெண்ட் ரைட்டிங்ல கொடுத்து இந்த கேஞ்சஸ் ட்ரீட்டி, teesta சிட்டி எல்லாத்த பத்தியும் நதிநீர் பங்கீடு என்ன ஏது விவகாரம் எல்லாம் அவர் வந்து அது எல்லாத்தையும் கொடுத்துட்டு எல்லா மீட்டிங் தன்னுடைய சீஃப் இன்ஜினியர் போயிட்டு வந்தது அதெல்லாத்தையும் பார்த்து எடுத்து எல்லா விவரத்தையும் கொடுத்துட்டு அதுக்கு மேல ஒரு விவரமும் கொடுத்துருக்காரு. அது என்ன அப்படின்னா, அடுத்த இருபத்தைந்துல இருந்து முப்பது வருடங்களுக்கான மேற்கு வங்கத்துக்கு தேவையான, அதாவது டொமஸ்டிக் வாட்டர் கன்சம்ஷன், அதாவது வீடுகளுக்கான நீர் எவ்வளவு தேவை, தொழிற்கூடங்கள் இண்டஸ்ட்ரியல் அதுகளுக்கு எவ்வளவு நீர் தேவை அப்படிங்கிற வரைமுறை எல்லாம் எல்லா டீடைல்ஸும் தகவல்களும் புள்ளி விவரமும் அவர் கொடுத்திருக்காரு. அப்ப இந்த மீட்டிங்ல எல்லாம் கலந்து பேசாம தன்னிச்சையா மோடி செய்யறாரு செய்யறாருன்னு சொல்றீங்களே, அதுபடி அவர் பண்ணியிருக்காரு, எல்லாம் தெரியும். ஜாயிண்ட் செக்ரட்டரி லெவல்ல பிப்லப் முகோபாத்யா, நான் பேரே சொல்றேன், இது நான் சொல்லல, நிறைய எல்லா மேகசின்ஸ் நியூஸ் பேப்பர்லாம் வந்திருக்குது, அவரை வச்சுதான் நானும் பேசுறேன். அந்த மாதிரி அவங்க பேசியிருக்காங்க. இதுக்கப்புறம் என்ன அப்படின்னாக்க, இந்த ப்ராஜெக்டை பத்தி எல்லாமே தெரியும் அப்படிங்கிறது முடிவாயிடுச்சு. சரி சார், வந்து இது கரெக்டா இந்த மாதிரி மோடி வந்து மம்தா பானர்ஜியை கூட வச்சுக்காம பேசுறது கரெக்ட்? ஏன் அப்படின்னா நம்பர் ஒன் பாயிண்ட் சொல்றேன் பாருங்க. இந்த இடத்துல வந்து எல்லாருக்கும் ஒரு மனசுல ஒரு கேள்வி எழலாம். நதி நீர் அப்படின்னு வரும்போது அது மாநிலம் சார்ந்ததுதான், சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு அதுல எந்த விதமான இதுவும் கிடையாது, அதுல எதை பத்தியுமே பேசவே முடியாது, அது அது ஸ்டேட் சப்ஜெக்ட் அப்படின்வாங்க. சரி, எப்போ வரைக்கும் வரும் அப்படின்னாக்கா, சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆனா அவங்களுக்கு வந்து சில அதிகாரங்கள் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சண்டை போட்டு போட்டிங்கன்னா ஒரு கமிஷன் வச்சு, sir water commission, central water commission அப்படின்னா அது மாதிரிலாம் வச்சு இது பண்ணி இந்த தகராறை தீர்த்துக்கிறது. தவறான புரிதல் இருந்தால் அதை நேர்படுத்த வழிமுறைப்படுத்துறது தான் மத்திய அரசனுடைய வேலையா இருக்க முடியும். இதை தவிர என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னாக்கா, என்னதான் வந்து ஸ்டேட் கவர்மெண்ட், அதாவது ஸ்டேட்டினுடைய லெவல்ல தான் நதிநீர் அதை பத்தி பேச முடியும் அப்படின்னு இருந்தா கூட, ஃபாரின் பாலிசி அப்படின்னா வெளிநாட்டு விவகாரங்கள் அப்படின்னு அயல்நாட்டு விவகாரங்கள் வரும்போது அது மத்திய அரசுக்கு தான் முழு அதிகாரம், ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு எந்த அதிகாரமும் கிடையாது. அதுல வந்து அவங்க என்ன என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, ஒரு நாட்டுக்கும் இன்னொரு நாட்டுக்கும் நதிநீர் பங்கீடு வரும்போது அதுல சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் முக்கியமா, அவங்களுக்கு தான் முக்கியமான ரோல், ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு அது கிடையாது. அதுக்காக அதை அப்படியே விட்டுற மாட்டாங்க அப்படின்னா, ஏன்னா தார்மீக பொறுப்பு அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அந்த பொறுப்புனாலதான் அவர் என்ன பண்றாரு, மோடி வந்து எல்லாரையும் கூப்பிட்டு பேசுறாங்க. இவங்க இது மாதிரி சீஃப் இன்ஜினியரையோ இல்ல ஜாயிண்ட் செக்ரட்டரியோ இவங்களெல்லாம் கூப்பிட்டு பேசுனாங்க. ஆக மொத்தம் வந்து இது தன்னிச்சையா செயல்பட அந்த மாதிரி கான்ஸ்டிடியூஷன் படி இருந்தாலுமே செய்யாமல் உங்களை கலந்து ஆலோசித்து தான் செஞ்சிருக்கோம் அப்படின்ற குறிப்புக்காகத்தான் இதை நான் சொல்றேன். அதனால அந்த ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணாது. அதாவது ஒரு வெளிநாட்டு அதிபர் வராரு அப்படின்னா அதிபர் அதிபரும் தான் பேச முடியும். சீஃப் மினிஸ்டர் இது எல்லாம் மினிஸ்டர் எம்எல்ஏ எல்லாரும் வந்து உட்காந்து பேச முடியாது. அது ஏதாவது ஒரு கான்ஃபரன்ஸா இருந்தா பேசலாம். இது வந்து பைலாட்ரல் அக்ரிமெண்ட், ரெண்டு நாட்டுக்கான ரெண்டு அதிபர்களுக்கு இடையே நடக்கக்கூடிய பேச்சுவார்த்தை. அதுல எப்படி வந்து நான் வந்து உட்காருவேன் நான் பேசுவேன் அப்படின்னாக்கா உங்களுடைய கன்சர்ன்ஸ் என்ன எல்லாத்தையும் சொல்லிட்டீங்கன்னா அதை வந்து ஒரு எப்பவுமே இந்த மாதிரி ஒரு அக்ரிமெண்ட் ஒன்று சைன் பண்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இன்னைக்கு சைன் பண்றாங்க அப்படின்னா அதெல்லாம் ஒரு மூணு மாசம் நாலு மாசத்துக்கு முன்னாடியே தரவா எல்லாம் அனலைஸ் பண்ணி பேச்சுவார்த்தை நடத்தி இதெல்லாங்க இதுதாங்க நாங்க அவங்க கூட சைன் பண்ண போறோம், ரெண்டு பேருக்குமே பரஸ்பரமா அதெல்லாம் பேசி வச்சுட்டு அதுக்கு அப்புறமா தான் சைன் பண்ணுவாங்க. உடனே இன்னைக்கு வந்தாங்க உடனே வாங்க வாங்க சரி சரி ஓகே உங்க அக்ரிமெண்ட் சைன் பண்ணிடலாம் அந்த மாதிரி பண்ணவே முடியாது. அது ரெண்டு நாட்டுக்குமே கெடுதல். எல்லாத்தையும் தரவா அனலைஸ் பண்ணிடுவாங்க. பண்ணிட்டு எதெல்லாம் சாதக பாதங்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டு அதுக்கப்புறமா தான் ஒத்துப்பாங்க ரெண்டு பேரும். அந்த ஃபைல்ஸ் எல்லாம் எக்ஸ்சேஞ்ச் ஆகி அதுக்கப்புறமா பேச்சுவார்த்தைகள்லாம் முடிஞ்சு அதுக்கு செக்ரட்டரி லெவல்ல டாக், அதுக்கப்புறமா தான் வந்து இந்த நாட்டு பிரதமரும் அடுத்த நாட்டு பிரதமரும் கையெழுத்து போடுறது. அது வந்து ஒன்லி ஃபார்மாலிட்டி தான், மற்றது எல்லாமே முன்னாடி முடிஞ்சிடும். இவங்க என்னடானா ஒண்ணுமே கேட்கல, வெஸ்ட் பெங்கால ஒதுக்கிட்டாங்க, மதிக்கவே இல்லை, இதெல்லாம் வந்து தன்னுடைய தொண்டர்களுக்கு கொடுக்கக்கூடிய நியூஸ் தான், கிளப்பி விடுறது தொண்டர்களுக்கு. அப்பதான் வந்து திருப்பியும் கோ பேக் மோடி, மோடி ஒழியன்னு அட்டை பிடிச்சிட்டு நிக்கலாம். அந்த மாதிரி பண்றதுக்காக செய்யறது. சரி, மோடி வந்து இந்த teesta river அக்கார்டு இந்த ட்ரீட்டியை வந்து ஏன் கையில எடுத்திருக்காரு நான் சொன்னேன், உங்களுக்கு சொல்றேன், பின்னாடி வருது அந்த விஷயம் teesta ரிவரை பத்தி சொல்லும்போது. அது எதுக்காக கையில எடுத்தாரு அப்படின்னாக்கா, சைனா ரெடியா நிக்குதுங்க. தப்பா நினைக்காதீங்க, என்னடா எப்ப பார்த்தாலும் சைனானா நமக்கு தலைவலியே சைனா தான். மத்த எந்த நாட்டையும் விட சைனா தான் முதல் தலைவலியா இருக்கு. பாகிஸ்தான்லாம் ஒண்ணுமே இல்லை, அப்படியே சும்மா அப்படிங்கிற மாதிரி. அவர் தான் சொல்லிட்டாரு மோடி ஒரு நேர்காணல்ல பேசும்போது, நான் பூட்டு போட்டுட்டேன் பத்து வருஷமா பாகிஸ்தானுக்கு, இந்த பக்கமே பாக்குறதே கிடையாது, பூட்டியாச்சு அதை போட்டு அப்படின்ட்டு. அதனால சைனா தான் நமக்கு மேஜர் தொந்தரவு. என்ன பண்ணாங்க அப்படின்னு பாருங்களேன், அந்த teesta பேரேஜ்னு நான் சொன்னேன் இல்லையா, பங்களாதேஷ்ல வர்றது, அதை வந்து ஷேக் ஹசீனாவோட மீட்டிங் போட்டு அவங்க அதிகாரிகளை அனுப்பி மீட்டிங் போட்டு நாங்க இந்த கட்டுமான வேலைகள் அதை மேம்படுத்துறது, மேனேஜ்மெண்ட் டெவலப் பண்றது எல்லாமே நாங்க செஞ்சு தரோம். ஒரு பில்லியன் டாலர் ஆகும் அது செய்யறதுக்கு, நாங்க செஞ்சு எல்லாத்தையுமே நாங்க செஞ்சு தரோம், நாங்க சொல்றபடி கேளுங்க அப்படின்னு. அப்ப உடனே வந்து ஹசீனா, இதனாலதான் நான் சொன்னேன். அப்ப sheikh hasina Bangladesh prime minister என்ன தெரியுமா சொன்னாங்க அவங்க கிட்ட, சைனா கிட்ட, எனக்கு தெரியும், நான் பாத்துக்கிறேன், நீ கவலைப்படாத, இது ஜியோ பாலிட்டிக்ஸ் சம்பந்தப்பட்டது, எப்படி வேணா ட்விஸ்ட் பண்ணலாம், என்ன வேணா ஆகலாம், எனக்கு என்னுடைய கண்ட்ரி முக்கியம், என்னுடைய கண்ட்ரிக்கு தகுந்த மாதிரி என்னுடைய நட்பு நாடு முக்கியம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சொல்லிட்டு சைனாவை ஒதுக்கப்பட்டாங்க, சைனா ஒதுக்கிட்டாங்க. அதை காரணமா வச்சுதான் எங்க சைனா வந்து, நீங்க யோசிச்சு பாருங்க, பங்களாதேஷ் வந்து பே ஆஃப் பெங்கால்ல பெரிய இடம் அது, அந்த ஃபுல்லும் அப்படியே நிற்கும். அங்க வந்து சைனா அந்த பராஜ், பராஜுங்கிறது வந்து கடல்ல போய் சேர்ற இடத்துக்கு முன்னாடி இருக்கு, நதி வந்து முகத்வாரம்னு அந்த மாதிரி அந்த இடத்துல சைனா வந்து நின்னுச்சுன்னா எந்தெந்த மாதிரி ஆபத்துகள்லாம் வரும் இந்தியாவுக்கு, கொஞ்சமாவது யோசிக்கிறாங்களா? கிடையாது, யோசிக்க மாட்டாங்க. அதனாலதான் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல வந்து இந்த teesta ரிவரை பத்தி நான் அப்பயே சொன்னேன். நான் இதை மேல எடுக்கக்கூடாது, அக்ரிமெண்ட் போடக்கூடாதுன்னு ரெண்டாயிரத்தி பதினொன்னுல யார் ஆட்சியில் இருந்தாலும் உங்களுக்கே தெரியும். அந்த மாதிரி இப்ப அதை அக்ரிமெண்ட் போடலை அப்படின்னா யார் வருவாங்க உள்ள? சைனா தான் வரும் பங்களாதேஷ்குள்ள. இப்ப அதை யாரு தடுத்திருக்காங்கன்னு நான் சொல்ல விரும்பல, யாரு தடுத்திருக்காங்க உங்களுக்கே தெரியும். சைனா எந்தெந்த இடத்துல எல்லாம் நுழையணும்னு பாக்குறதோ அங்கங்க அங்கங்க செக் வைக்கிறது தான் பாரத பிரதமருடைய வேலையா போயிடுச்சு. தடாலடியா எந்த இதையும் எடுத்து பண்ண முடியாது, சூட்சமமா தான் இந்த மாதிரி பண்ணணும். இப்ப வந்து இது வந்து கண்டிப்பா வந்து எதிர்கட்சிகளுக்கு பிடிக்கல, குறிப்பா மம்தாவுக்கும் பிடிக்கல. teesta அக்கார்டை வந்து பங்களாதேஷுக்கு தைரியமா கொடுக்கறதுக்கு இஷ்டமே இல்லை. இதுதான் காரணம். ஆக வந்து இந்த Indo Ganges treaty, Teesta river accord எல்லாத்தையும் நீங்க பாருங்க. teesta ரிவர்ல வந்து சிக்கிம், அதுக்கப்புறம் வெஸ்ட் பெங்கால்ல இருக்கு டார்ஜிலிங், அந்த ரெண்டு இடத்துல ஜாயிண்ட். அந்த இடத்துல வந்து பல அணைகள் ஆல்ரெடி கட்டி முடிச்சாச்சு. அதுல இருந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறாயிரம் மெகாவாட் மின்சாரம் உற்பத்தி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எண்பத்தி ரெண்டு கிகாவாட் மின்சாரம் அங்கேருந்து உற்பத்தி பண்றதுக்கான ஏற்பாடுகள்லாம் கட்டுமானங்கள்லாம் தயாரா வச்சிருக்காங்க, ஆரம்பிச்சு செஞ்சுட்டு இருக்காங்க. இது வந்து இந்தியாவுக்கு பெருமளவுல உபயோகமா இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி எந்தெந்த நாட்டுல எல்லாம் அந்த நதி போகுதோ இந்தியாவை தவிர அவங்களோட சுமூகமான உறவு இருந்தா தான் நாளைக்கு இன்டர்நேஷனல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ்ல போய் ஏதாவது கேஸ் போட்டாங்கன்னா நம்மளுடைய பவர் ப்ராஜெக்ட் எல்லாம் ஒரு மாதிரி முடங்கின மாதிரி ஆயிடும். போட்ட பணமெல்லாம் வேஸ்ட் ஆயிடும். அது பணம் வேஸ்ட் ஆக விடுங்க, நமக்கு எலக்ட்ரிசிட்டி வேணுமே. ஸோ இதையெல்லாம் மனசுல வச்சு தான் இந்த ட்ரீட்டியை போடுறதுக்கு இதை பத்தி பேச்சுவார்த்தை நடத்திருக்காங்க. இன்னும் போடலை, செய்ய போறாங்க. ஆனா கண்டிப்பா செய்ய போறாங்க. ஏன்னா இது வந்து ஒரு லாங் டேர்ம் ப்ராஜெக்டா தான் இருக்கும். ஏன்னா இந்த தரம் போட்டாங்கன்னா இருபத்தஞ்சு வருஷம், ஏன்னா பதினஞ்சு வருஷம் போட்டா உடனே ஓடி வந்துருது. இப்ப பாருங்க, மோடி ஆட்சிக்கு வந்து பத்து வருஷம் ஓடியே போயிடுச்சு. அந்த மாதிரி தான். ஸோ இது நிறைய விஷயங்கள் நான் உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். இதுல சில விஷயங்கள் வந்து தேவை இருக்கும், தேவையில்லாம இருக்கும். எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷனாக தான் கொடுத்துருக்கேன். உங்களுடைய இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கம் TM viewers, உங்களுக்கு நம்ம TM content பிடிச்சிருந்தா இங்க ஷோ ஆகிற சூப்பர் thanks button click செய்து உங்கள் விருப்பப்படி ஹானர் பண்ணலாம். நன்றி.